அனைவருக்கும் நாடி கார்த்தியின் காலை வணக்கம்.
நம்மளோட பயணத்தில் ரெண்டாவது நாள் மங்களூர் சென்ட்ரல்ல இருந்து Udupi கோவிலுக்கு தான் போக போகிறோம்.
SMVTலேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16585 ட்ரெயினில் இங்கிருந்து நாங்கள் Udupi வரைக்கும் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெயினில் Travel பண்ணும்போது இது மான்சூன் சீசன்றதுனால இந்த டைமில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், இன்றைக்கி நாங்கள் Udupi கோயில் கிருஷ்ணரை பார்த்துட்டு அடுத்து முருடேஸ்வரர் போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு இடையில் கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கும் போகிறது பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி 2 கோயில் பிளான் பண்ணியிருக்கோம். அது எது வரைக்கும் போகும் அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ நைட்டில் நல்ல மழை, காலையில் மழை இல்லை. இப்போ நான் நின்றுட்டுருக்கிற இந்த சமயத்தில் லைட்டாக ட்ரிஸ்லிங்காக இருக்குது. நாங்கள் தங்கியிருந்த ரூமுடைய டீட்டெயிலும் எது எங்கே இருக்குது அப்படிங்கிற விவரத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். டே 1ல் நம்ம யஷ்வந்த்பூரில் நம்மளுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி டே 2ல் மங்களூர் கண்ட்ரோல்மெண்ட்டில் வந்து இறங்குனதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய 3 கோவிலை நான் வந்து பார்த்ததா வீடியோவாக போட்டிருப்பேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியான இந்த வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம்.
ஒரு சூப்பரான காலை வேளையில் இங்கிருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆட்டோவில் போக போகிறோம். இப்போ காலையில் 7:30 ஆகிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ரயில்வே கேண்டீனில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நாங்கள் ஆட்டோவில் ஏறத்துக்கு தயாராக இருந்தோம். இந்த சாலை வழியாக நம்ம போகும்பொழுது பேரலாக தான் பேருந்து நிறுத்தம் இருக்குது. வாவ், சரியான மழைங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் உள்ள பிளாட்ஃபார்ம் கிட்ட வந்த உடனேவே இப்போ தான் நம்ம மன்சூனில் Travel பண்ணுறதுக்கான அந்த அறிகுறியே தெரியுது. இப்படி செம மழை பெய்யுது. ட்ரெயினோட டைம் வந்து காலையில் 8:30 புறப்பட தயாராகிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். பிளாட்ஃபார்ம் நம்பர் 1Aல நின்றுட்டுருக்கிற இந்த வந்தே பாரத் மங்களூர் சென்ட்ரல்லேருந்து மட்கோன் வரைக்கும் போகக்கூடியது. ட்ரெயின் நம்பர் 20646. வாரத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி, சனி 6 நாட்களும் ரன் ஆகக்கூடியது. இப்போ மழை லேசாக விட்டுருக்கு. நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 5க்கு போயிடலாம்.
இது மங்களூர் சென்ட்ரல்லேருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் போகக்கூடிய train.
Vande Bharat on time கிளம்பிடுச்சுங்க. இப்போ நம்ம ட்ரெயின் 8:30க்கு வர வேண்டியது இன்னும் வரவே இல்லை. 8:45 ஆயிடுச்சு. எப்போ வரும்னு தெரியல. இப்போ மழை லேசாக விட்டுருக்கு. சொன்ன கொஞ்ச நேரத்துலேயே அடுத்த மழை வந்துருச்சு. செம்மையாக அடித்து பெய்யுது. எப்படி சத்தம் கேட்குது பாருங்களேன். இந்த மழை சத்தத்தில் அனௌன்ஸ்மெண்ட்டே கேட்கல. நம்மளோட ட்ரெயின் தூரத்தில் தெரியுது பாருங்கள். காலையில் 9 மணிக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் லேட்டில் உள்ளே வந்துட்டுருக்கு.
நாம் போகக்கூடிய இந்த ட்ரெயின் எஸ்எம்விடி பெங்களூரில் நேற்று இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு 7:45க்கு கிளம்பி Bangalore cantonment, Bangalore city junction, Kengeri, Ramanagaram, Channapatna, Mandya, Mysore junction, Krishnaraja Sagara, Hole Narasipur, Hassan junction, Sakleshpur, Subramaniam road, Kabaka Puttur, Bantwal, Mangalore ஜங்ஷனுக்கு அடுத்து இப்போ சென்ட்ரலுக்கு வந்துட்டுருக்கு. ஷெட்யூல் டைமை தாண்டி காலையில் 9:30க்கு வண்டி இங்கேருந்து டிபார்ட் ஆகிடுச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த ட்ரெயினுக்கு ரேக் ரிவர்சலும் டீசல் லோக்கோவிலிருந்து எலக்ட்ரிக் லோக்கோவாக மாற்றுவாங்க. இங்கேருந்து நம்ம கிளம்பும் பொழுது மழை விட்டுடுச்சு. நமக்கு ஆப்போசிட்டில் தெரியக்கூடிய இந்த ட்ரெயின் வந்து நேற்று நம்ம காலையில் யஸ்வந்த்பூர்லேருந்து மங்களூர் சென்ட்ரலுக்கு வந்திருந்தோம் இல்லையா, அந்த கண்ணூர் எக்ஸ்பிரஸ் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப லேட்டு. எப்போதும் 7:10க்கு வர வேண்டியது 9 மணிக்கு தான் உள்ளே நுழைஞ்சிருந்தது. ட்ரெயின் இப்போ கரெக்டாக மார்னிங் 9:30க்கு எடுத்திருக்காங்க. இங்கேருந்து நம்ம போகும்பொழுது டோட்டலாகவே ரெண்டே ஸ்டாப்பிங் தான். ஒன்று சூரத்கல், முல்கி. ஆனால் இடையில் சூரத்கலுக்கும் மங்களூர் சென்ட்ரலுக்கும் 8 இன்டர்மீடியட் ஸ்டேஷன் இருக்குது. ட்ரெயின் ஆக்சுவல் டயத்தை விட 1 ஹவர் லேட்டாக தான் கிளம்பியிருக்கு. உடுப்பிக்கு எத்தனை மணிக்கு போகும்னு தெரியல. அங்கே போனதுக்கப்புறம் கோவில் தரிசனம் டைம் இதெல்லாம் எப்படி மாறுதுன்றதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக உடுப்பிக்கு காலையில் 10:40க்கு போகணும். எத்தனை மணிக்கு போகுதுன்னு பார்க்கலாம். கூட்டம் அந்தளவுக்கு அதிகமாக இல்லை, ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். டிடிஆர் வந்து செக் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க.
எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து கிளம்பும் பொழுது இந்த ட்ரெயினுக்கு 2 ரேக் ரிவர்சல் முடிஞ்சிருக்கும். ஒன்று ஹாசன் ஜங்ஷன்லேயும் இன்னொன்று மைசூர் ஜங்ஷன்லேயும். டோட்டலாக இந்த ட்ரெயினுக்கு 3 ரேக் ரிவர்சல் இருக்குது. Train number 16511 16512 Kannur Express ட்ரெயினோட ரேக் ஷேரிங் பண்ணுது. வாரத்தில் 7 நாள் இயங்கக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு லோக்கோ தொடர்ந்து ஒரு generator, 2 general, first class AC 1, second class AC 2, third class AC 3, அடுத்து ஒரு ஜென்ரல், ஸ்லீப்பர் கிளாஸ் S1லேருந்து S7 வரைக்கும் இருக்கும். மறுபடியும் ஒரு தேர்ட் கிளாஸ் ஏசி, ஒரு ஜென்ரல், ஒரு ஜென்ரேட்டர். டோட்டலாக இந்த ட்ரெயினுக்கு 2 ஜென்ரேட்டர், 4 ஜென்ரல், ஸ்லீப்பர் கிளாஸ் 7 கோச்சஸ் இருக்கும். Third AC 4, second class AC 2, first class AC 1. டோட்டலாக 20 கோச்சஸாக ரன் ஆகிட்டுருக்குது இந்த ட்ரெயின். இந்த வழித்தடத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய டன்னலை கடந்து போயிட்டுருக்கோம். நல்ல மேகம் இருட்டிகிட்டு இருக்கு. இங்கேயுமே மழை பெஞ்சு விட்டுருக்கிறத பார்க்க முடியுது. அங்கங்கே நிறைய தண்ணி தேங்கி நிற்கிது. இந்த ட்ரெயினுக்கு pantry car, onboard catering, e catering service கிடையாது. ஆனால் மைசூர் ஜங்ஷனில் டின்னர் அவைலபிலிட்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஜோக்தே ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே வந்துட்ருக்கோம். ஆக்சுவலாக இங்கே காலையில் 9:11க்கு வரணும். நம்ம 9:54க்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஜோக்தே ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் தான் ஐஆர்சிடிசினுடைய பங்கு இருக்கும். இதுக்கப்புறம் வரக்கூடிய தொக்கூர்லேருந்து கொங்கன் ரயில்வேஸ் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தது.
கொங்கன் டிவிஷன் ஸ்டார்ட் ஆகக்கூடிய தொக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு காலையில் 10 மணிக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கொங்கன் ரூட்டை பற்றி சொல்லும்பொழுது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இருக்குது. 72 ஸ்டேஷனை கொண்டு மகாராஷ்டிரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உரேகா, கர்நாடகா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொக்கூர், இந்த ரெண்டு இடத்தையும் இணைக்கக்கூடியது தான் கொங்கன் ரூட் சொல்லுவாங்க. இயற்கை அழகு நிறைந்த இந்த கொங்கன் ரூட்டில் 1993 மார்ச் 20 தான் தனது முதல் சேவையை உடுப்பிக்கும் மங்களூருக்கும் இடையே தொடங்கியிருக்கு. அதுக்கப்புறமா 1998 ஜனவரி 26ஆம் தேதி 756 கிலோமீட்டரை கவர் பண்ணுற வகையில் இந்த கொங்கன் ரூட் மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா இந்த 3 மாநிலங்களையும் இணைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த வழித்தடத்தில் முதல் நிறுத்தமாக இருக்கக்கூடிய சூரத்கலுக்கு காலையில் 10:08க்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இங்கே காலையில் 9:48க்கு வர வேண்டியது, நம்ம லேட்டில் வந்திருக்கோம். 20 நிமிஷம் லேட்டில் வந்து 1 மினிட் ஹால்ட்டுக்கு அப்புறம் நம்ம இங்கிருந்து கிளம்பியாச்சு. தொடர்ந்து முல்கி ரயில்வே ஸ்டேஷனுக்கு காலையில் 10:23க்கு நம்ம வந்திருக்கோம்.
நீங்கள் ஒரு கர்வ் பண்ணிவிட்டு அது எக்ஸாக்ட் கட் அது மொத்தம் எத்தனை பேனல்? 17 பேனல் தானே மொத்தம்? எத்தனை பேனல் மொத்தம்? 21 பேனல்.
20 நிமிஷம் லேட்டில் இருந்து அப்படியே 3 நிமிஷம் குறைஞ்சி 17 நிமிஷத்துக்கு நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம்.
இந்த ட்ரிப்பில் ரிட்டர்ன் டிக்கெட்டு இப்போ போகக்கூடிய இந்த ட்ரெயினில் தாங்க நாங்கள் முருடேஸ்வர்லேருந்து எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் போட்டிருக்கோம். ஆனால் அது ஆர்ஏசியில் இருக்குது. டிக்கெட் வந்து ஸ்லோவாக மூவ் ஆகிறதுனால கன்ஃபார்ம் ஆகுமா என்னன்னு தெரியல. இன்றைக்கி நாங்கள் உடுப்பியில் தக்கல்ல நாங்கள் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். எந்த ட்ரெயினில் போகிறோம் அப்படிங்கிற தகவலை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
Udupi வந்தாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் லேட்டில் தான் வந்திருக்கோம்.
உடுப்பிக்கு காலையில் 11 மணிக்கு வந்து நாங்கள் இறங்கிட்டோம். இங்கிருந்து அடுத்து நாங்கள் குட்டி கண்ணனை தான் பார்க்கறதுக்கு கோயிலுக்கு ஆட்டோவில் போக போகிறோம். அதுக்கப்புறம் அடுத்து என்னென்ன அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம் சொந்தம் தொடர ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் நாடி கார்த்தி. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.